வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் நாளைய தினம் அதாவது ஒன்றாம் தேதி அமாவாசை பிறக்குது, ரெண்டாம் தேதி வரையும் இருக்குது. அமாவாசை தினத்தில் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். இதை செய்யறதால நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரும். அமாவாசை நாளில் விரதம் மேற்கொண்டு நிச்சயமாக மதியம் இலையில் சாப்பிடணும். இது முக்கியமான பதிவு. தட்டில் சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது, காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே நீங்கள் சாப்பிடணும். அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டும் இல்லாமல் நம் சந்ததிக்கும் வந்து சேரும்ன்றதை மறந்துடாதீங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாளில் என்ன செய்யலை என்ன செய்யக்கூடாதுன்ற தெளிவாக சொல்லி கொடுக்குறேங்க. வருடத்தில் எந்த நாளை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம் வழிபாட்டை. ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கவே கூடாது. ஏன்னா ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது, அதாவது சந்திரனும் சூரியனும் ஒன்றா இணையும் காலமே அமாவாசை. அந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களுடைய ஆசி பெறும் பொழுது நம்முடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலமா திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு குறைஞ்சி பரிகாரம் நல்ல பதிவு கிடைக்கும். நம் பித்ருக்கள் சக்தி நிறைஞ்சவங்க, அவங்க ஆசீர்வாதத்தால புண்ணியம் செல்வம் கிடைக்கும். ஏன்னா நம்முடைய வீட்டு வாசல்ல காத்திரு முன்னோர்களுக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும். அதனால காலையில ஆறு மணிக்குள்ள எழுந்து நீங்க தர்ப்பணம் கொடுத்துடணும். அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறைவதற்குள்ள தர்ப்பணம் கொடுக்கணும். ராகு காலம் யமகண்டம்ல தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. மதிய வேளை ரொம்ப நல்ல நேரம். தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம் குலம் மூணு முறை சொல்லணும். மூன்று தலைமுறையின் பெயர்களையும் சொல்லணும். விரதம் அமாவாசை அன்னைக்கு நீங்க செய்யக்கூடாதவை வந்து, அதாவது நீங்க கண்டிப்பா சாம்பார் சாதம் வச்சிருக்கணும். ஒரு வாழைக்காய் பொரியலாச்சும் வச்சிருக்கணும். ரொம்ப முக்கியமான பதிவு, சரிங்களா? சாம்பார் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படுறாங்களோ அவங்களுடைய பெற்றோர்களை முறையை வழிபட்டு வணங்கி ஆதரிக்கிறீர்களோ அவங்களால கிடைக்கும் பலன்கள் மொத்தம் நிறைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும். தர்ம சாஸ்திரம் சொல்லுதுங்க, அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரேன்றதுக்காக மனைவி சாப்பிடாம இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும் பொழுது வீட்டில் சுமங்கலி பெண்கள் இருக்கீங்கன்றப்ப சுமங்கலி பெண்கள் ஒரு பொழுதும் அமாவாசையில் விரதம் இருக்கக்கூடாது. மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிடணுன்றது இன்னொரு விஷயம். விரத நாளில் அதாவது மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் போது வெறும் வயிற்றோடு சமைக்கக்கூடாது. காலையில் சாப்பிட்ட பிறகு தான் நீங்கள் சமைக்கணும், சரிங்களா? அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் கொடுக்கணும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் வெறும் வயிற்றுல காகத்திற்கு ஒரு நாலு அல்லது அஞ்சு திராட்சை உலர்பழம் வைக்கணும் சாப்பிட்றதுக்கு. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்முடைய பாவங்கள்லாம் குறைக்கும். நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவு சமைச்சு இலையில வச்சு பூக்கள்லாம் இட்டு பழங்களுக்கு அலங்காரம்லாம் பண்ணி குடும்பத்தில் விளக்கேற்றி வச்சு எல்லாரும் அமர்ந்து வழிபாடு பண்ணிட்டு காகத்துக்கு உணவு வச்சுட்டு நீங்கள் அடுத்து அந்த இலையை நீங்கள் சாப்பிடணும். நீங்கள் வீட்டில் போட்ட இலையை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும். இந்த நாளில் முன்னோர் நினச்சி நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களும் மும்மடங்கு பலன் கொடுக்கும். முக்கியமாக நீங்கள் ஏதாவது முக்கியமான பரிகாரங்கள்லாம் செய்கிறீங்கன்றப்போ அது இன்னும் பலன் கொடுக்கும். அவங்கள முழு மனசார நினச்சிக்கிட்டு ஏதாச்சும் நீங்கள் அவங்களுக்கு தானம் கொடுக்குறீங்க, மற்றவங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்கன்றப்போ அதுவும் பன்மடங்களுக்கு பலன் கொடுக்கும். அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலும் கண்டிப்பாக முன்னோர்கள் நின்று கொண்டு இருப்பாங்க, தண்ணீர் பெறுவதற்காக நின்றுட்டு இருப்பாங்க. அதனால தயவு செஞ்சு அன்றைய தினம் வாசல்ல கோலம் போடக்கூடாது விரதம் இருக்கிற வீட்டில். ரெண்டாவது, மாமிசம் சாப்பிடவும் கூடாது, சமைக்கவும் கூடாது. உணவுல எக்காரணத்து கொண்டும் வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது, சேர்க்கவும் கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போட தவிர்த்துக்கணும்னு சொன்னோம் இல்லையா? ஏன்னா முன்னோரை வழிபட்ட பிறகு தெய்வ வழிபாடுகள் தொடரணும். காலைல போடக்கூடாது, சாயந்தரம் போட்டுக்கலாம். வீட்டு வாசல்ல கோலம் போட்டீங்கன்றப்ப நம்முடைய தெய்வங்கள் உள்ள வந்துருவாங்க. நம்முடைய அமாவாசைக்கு வழிபடுற நம்முடைய முன்னோர்கள் வந்து உள்ள வர மாட்டாங்க. அமாவாசை வழிபாட்டுல காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுதுங்க. அன்று காகத்துக்கு சாதம் வைக்கும்போது சாப்பிடு காகம் சாப்பிட்ட பின்ன நம்ம சாப்பிடணும். சனீஸ்வர பகவானோட வாகனம் காகனம். யமலோகத்துக்கு வாசல் இருப்பதும் அதுதான், யமனோட தூதுவனும் அதுதான். அதனால காகத்துக்கு சாகம் சாதம் வைத்தால் யமலோகத்துல வாழும் முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள்ன்றது ஒரு பொருளுங்க. காகம் சாக சாதம் எடுக்காம போச்சு அப்படின்றதுனால அது மனக்குறை இருக்கு, நம்ம வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கு, நம்மளுக்கு ஏதோ அடுத்து ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த அமாவாசை அன்று, சரிங்களா, இந்த அமாவாசை அன்று எத்தனை வழி எத்தனை விரதங்கள் எத்தனை வழிபாடுகள் நீங்கள் பண்ணாலும் முக்கியமாக மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை வழிபாட்டை நீங்கள் மறந்துருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க. நீங்கள் உணவு அசைவம் சாப்பிடக்கூடாது, கத்தக்கூடாது, அவதூறான வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது, வீடு துடைக்கணும். அதே மாதிரி தானம் கண்டிப்பாக ஏதாவது ஏதாவது ஒருத்தருக்கு யாராவது ஏதாவது ஒரு சின்ன ஒரு பொருளாச்சும் வாங்கி நீங்கள் தானமாக கொடுத்துருக்கணும், சரிங்களா? எங்கேயாச்சும் ஒரு கோவிலில் போயிட்டு முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். ஏதாவது ஒரு சின்ன ஒரு பரிகாரத்தையாச்சும் பண்ணணும். இதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள்லாம் தீருங்க. அதாவது வீட்டில் தர்ப்பணம் கொடுப்பாங்க, படையல் போடணும். கண்டிப்பாக வீட்டில் படையல் போடாமல் இருக்கக்கூடாது. வீட்டில் வெளியால் அழ அழைச்சிட்டு வந்து அன்றைக்கி உணவு கொடு கொடுக்கக்கூடாது, சரிங்களா? பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அப்படி கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கணும். நீங்கள் படையல் போடுற சாப்பாடை இரண்டு இலைகள் மூன்று இலைகள் போடணும். ரெண்டு இலைகள்லாம் போட்டு பண்ணக்கூடாது, ஒற்றை படையாகவும் போடக்கூடாது, சரிங்களா? இப்போ உங்கள் வீட்டில் இறந்தவங்களோட ஃபோட்டோ இருக்குன்றப்ப அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சு வழிபடக்கூடாது. எல்லா ஃபோட்டோ ஒரே இடத்துல வச்சு தான் வழிபடணும், சரிங்களா? அடுத்து நகம் வெட்டக்கூடாது, தலை விரிச்சு போட்டுறக்கூடாது, நெத்தியில் குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. குளிச்சு விட்டு தான் சமையல் செய்யணும், குளிக்காமல் சமையல் செய்யக்கூடாது. இந்த அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆசை பெறணுன்றப்போ நிச்சயமாக நைட்டி போட்டுட்டு இருக்கக்கூடாது, புடவை போட்டுக்கோங்க. அமாவாசை அஞ்சு பேருக்கு அஞ்சு விதமான பொருட்களை தானம் செய்யலாம். ஒருவருக்கு ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ வெல்லம், ஒரு கிலோ முந்திரி, ஒரு கிலோ திராட்சை, ஒரு கிலோ ஏலக்காய், எதுவோ உங்களால் முடிஞ்ச அளவு. முந்திரியெல்லாம் ரொம்ப காசு அதிகம், உங்களுக்கு எது முடியுதோ சரிங்களா தானம் பண்ணுங்கள். தானத்துக்கு நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அமாவாசை தினம் கொடுத்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்க தவறுனா கூட அமாவாசை தர்ப்பணம் கொடு இந்த தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா எந்த குறையும் இல்லாமல் முன்னோ முன்னோர்கள் வளமாக இருப்பாங்க. நிச்சயமாக அந்த பதிவை பார்த்த உடனே செய்வீங்கன்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.